லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியுடைய மூன்றாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது பெரிய பாசு பெரிய திருமொழி பாசுரம். ஆய்ச்சியானவள் கண்ணனை பார்த்து கேட்கிறாள், இப்படி நடுராத்திரியிலே வந்து வீட்டிற்குள் புகலாமோ, இது நியாயம்தானோ என்று கேட்கிறாள். பெண்ணாக பிறந்தார் எல்லாம் நஞ்சுண்டாரை போல உன் மீது காதல் கொள்ளும்படியாக இருக்கக்கூடிய நீ இந்த அபர ராத்திரியிலே இங்கே வந்து புகுதல் நியாயமா, இது எதுக்கு, போம் போம் என்கிறாள். மருண்ட பார்வையோடு இறைச்சி கண்ணனை பார்த்து சொல்கிறாள், கண்ணா இது என்ன அக்கிரமம், நடு இரவிலே வீட்டுக்குள் புகுந்து விட்டாயே, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு உன்னை கொஞ்ச வேண்டும் என்றும் உன்னோடு காதலிக்க வேண்டும் என்கிற உண்ணம் எண்ணம் வருகிற பொழுது நாங்களெல்லாம் பைத்தியம் போல திரிந்து கொண்டிருக்கிறோம் உன்னை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் இந்த அபரராத்திரியிலே வீட்டுக்குள் வருவது நல்லதுதானா, போ போ, என்ன செய்கை இது என்று சொல்லுகிறாள். சொல்வதற்கு முன்னால் என்ன சொன்னாள் என்பதை தனியினை சேவித்து விட்டு பாசுரத்தை சேவித்து விட்டு அனுபவிக்கலாம். கலையன கலையா கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோம் சுரன்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு காணலின் பொறி பரகாலன் பன்வல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்கவானும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திரளும் கையால் அடியேன் வினையை துணித்துறள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது பாசுரம். கருள கொடி ஒன்று உடையீர் தனிப்பாகீர் உருள சகடம் துறக்கில் நிமிர்ந்தீர் மருளை கொடுபாடி வந்து இல்லம் புகுந்தீர் இருளது இது என் இது என் இது என்னோ என்று கேட்கிறார். பெரிய திருவடியை கொண்டுள்ள வாகனமாக கொண்டுள்ளவனே, நீர் மிக பெரியவர் பெருமாள், நீர் பெருமாள், அதற்கேற்ற மாதிரி ஒரு பெரிய திருவடி, அந்த திருவடியையே பெரிய திருவடியே கொடியாக உடையவர் நீங்கள். அப்படியே அந்த புல் என்று சொல்லக்கூடிய கருடன் மீது அசாதாரணமாக ஏறி அவனை நடத்தக்கூடிய வல்லமை உடையவர். உறங்கும் போது அசுர சிரேஷ்டமாக வந்த சகடாசுரனை காலால் எட்டி உதைத்து அவனை கொன்றவர். அப்படிப்பட்ட பெருமையில் வாழ்ந்த நீங்கள், நாங்கள்லாம் ஒரு பொருட்டா உனக்கு, நீ எங்களெல்லாம் ஒரு குழை சரக்காக நினைத்து கொண்டு எங்களை எங்கள் மனத்திற்குள் புகுந்து விட்டாய். எப்படி இருக்கிறது என்றால், பெண்ணாய் பிறந்த எல்லோரும் நஞ்சு உண்டவரை போல உன்னை மோகிக்கும்படியாக எங்களை பண்ணி வைக்கி விட்டாய். அப்படி பண்ணிட்டு ரது ராத்திரியில இங்க வந்து புகுந்தீரே, இது எதுக்கு? போம் போம் என்று மகிழ்ச்சியோடு சொல்லுகிறாளாம் ஒரு ஆட்சி. பெருமாளுடைய பெருமையை சொல்கிறாள். பெருமாளாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய வாகனமான கருடனே கொடியாகவும் இருக்கிறான் கருட வாகனன். தூக்கத்தில் இருப்பது போல பாவனையிலேயே வந்த சகடாசுரனை காலால் எட்டி உதைத்து கொன்றவன். அப்படிப்பட்ட பெருமையுடைய நீ, நாங்களெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டோ? எங்களையும் மதித்து நீ இப்படி இரவு நேரத்திலே அபர நேரத்திலே தனியாக வரலாமா? தனியாக நாங்கள் இருக்கும்போது வீட்டுக்குள் வரலாமா? இது என்ன காரணம்? போம் போம் என்று ஆட்சி ஒருத்தி சொன்னதான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். கருளக் கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச் சகடமது உறக்கம் உறக்கில் நிமிந்தீர், மருளக் கொடி பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இது என் இது என் இது என்னோ. வருகிற பொழுதே நடு இரவிலே வருகிறாய். எப்படி வருகிறாய்? எங்களை மயக்குகிற இசை ஒன்றை இனிமையாக பாடிக்கொண்டே வருகிறாயே, இனிமையாக குழல் ஊதிக்கொண்டே வருகிறாயே. உன்னுடைய பாட்டிற்கு நாங்கள் ஏற்கனவே அடிமையாக இருக்கிறோம், உன்னை கண்டு நாங்கள் மோகித்திருக்கிறோம். இது இப்படி இருக்கும் பொழுது நாங்களெல்லாம் உனக்கு ஒரு லட்சியமோ? எங்களுடைய வீட்டிற்கு இருளிலே வந்து புகுகிறீரே, இது நியாயம்தானா என்று கண்ணனை பார்த்து கேட்டாளாம் ஆட்சி. அப்படி அனுபவிக்கிறார் ஆழ்வார். நாமும் அதை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுமாவாத் கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.